தலம் திருவலிதாயம், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். பத்தரோடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி. பத்தரோடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல்.
அண்ணாமலை மம்மண்ணா போற்றி, அண்ணாமலை மம்மண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். எல்லாம் வல்ல பாடி திருவலிதாய பெருமான் திருவருள் இன்று 4 மாவட்டங்களிலிருந்தும் நமது இந்து சாலைகள் சுத்தம் செய்யணும் மன்றத்தின் 300க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் நமது திருவலிதாய பெருமானின் திருக்குளத்தில் உழவாரப்பணி மேற்கொள்வதற்காக அற்புதமான இந்த தருணத்தில் இன்று குழுமி காலை அற்புதமாக திருக்கோயில்களின் தூய்மை நலன் பாதுகாப்பு குறித்து பக்த ஓடிகளிடையும் பாடி பொதுமக்களிடையும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி சிறப்பான முறையில் தற்சமயம் திருக்கோயிலுக்குள் நுழைந்தோம். காலையிலிருந்தே நமக்கு நல்ல ஒரு சிறப்பான தருணத்தை சுவாமியின் திருவுருளால் இந்து சமய நலத்துறை மாண்புமிகு அமைச்சர் மற்றும் பெருமக்கள் நமது அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் ஐயா மற்றும் அறங்காவலர், செயல் அலுவலர் மற்றும் சுந்தரம் கிளைட்டன் என்று நிறைய பாடியில் உள்ள பெரியோர்கள், ஆன்மீக பெரியோர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் வழங்கி நம்ம அந்த விழிப்புணர்வு திருவிழாவானது சிறப்பான முறையில் தீபாவளி எடுத்து சென்றிருந்தோம். தொடர்ந்து இந்த பாடி திருவழுதாய பெருமானின் கும்பாபிஷேக சிறப்பு நிகழ்வில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக நாம் பல முறை நம்ம வந்து விண்ணப்பமிட்டு சுவாமிகிட்ட ஐயா கிட்ட வந்து நம்ம கேட்டிருக்கோம். நமது எல்லாம் வல்ல சைவ சமயத்தின் நமது ஒரு பெரிய விளக்காக, விளக்கேற்றும் ஒரு ஒளியாக நமக்கு திகழும் திரு ஒளியரசு ஐயா அவர்களது பொற்பாதங்கள் வணங்கி இந்த பாடி திருவழுதாய கோயிலில் ஒரு அற்புதமான வாய்ப்பு நமது அடியார் கூட்டத்திற்கெல்லாம் அவரது தரிசனமும் அவரை பார்ப்பதற்கும் அவர் பொன்னார் திருவடி வணங்குவதற்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பை பாடி திருவழுதாய பெருமான் வந்து நமக்கு வழங்கியுள்ளார் என்பதில் அடியார்கள் அனைவரும் அரகர சிவசிவ என்று நன்றிகளை நமது பாடி திருவழுதாய பெருமானுக்கு கூறி, ஐயா அவர்கள் வந்து பலமுறை நாங்கள் வந்து விழிப்புணர்வு நம்ம கொரோனா நிகழ்ச்சி எப்போ நிறையா வந்து சேவைகள் திட்டத்தில் எல்லாம் வந்து ஜூம் வாயிலாக கூட கலந்துக்கிட்டாரு. முடியும் என்றால் முடியும் சொல்லிடுவார். நம்ம காசி பயணத்தை பொழுதும் நம்ம சொல்லியிருந்தோம். எல்லா தருணத்துலையும் நம்ம சொல்லுவோம் அனகாபுத்துன்னு. அவர் நம்ம இன்னைக்கு ஒரு நாள் தான், அவர் 365 நாள் தன்னை சைவத்திற்காக நிறைய ஆன்மீக சொற்பொழிவு மட்டும் இல்லை, வகுப்புகள், நிறைய விஷயங்கள், நிறைய அதை பற்றி ரிசர்ச் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கும் ஒரு சிறப்பை வந்து எல்லாம் வல்ல சுவாமியின் திருவுருளால் படை ஏற்றப்பட்டு ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கார். அவர் வந்து நமது இந்த உழவாரப்பணி நிகழ்வில் இன்று திருவழுதாய பெருமான் கோயிலில் நம்மளிடையே எழுந்தருளி நமக்கெல்லாம் ஒரு ஆசிரியரை வழங்கி வாழ்த்துக்களை வழங்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு நல்கியுள்ளது. திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றே, தந்தை தாயாவானும் சார்கதியுங்காவானும் அந்த மிலா இன்ப நமக்காவானும் எந்த நுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு அருட்குருநாதர் சோமசுந்தர நாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலை அடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் அடியிணைகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஆடலர் செய்யா திருவடிகள் போற்றி போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமரு கோவணத்து அரணே போற்றி. அருள் தரும் தாயம்மையுடனாய் அருள்மிகு வலிதாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
யானே போற்றி போற்றி. எல்லா உலகங்களையும் தானே படைத்தும் காத்தும் மறைத்தும் ஒடுக்கியும் அருளவல்ல கண்ணுதற் பெருமானுடைய பெருங்கருணை திறத்தை நினைந்து உருகி நெகிழ்ந்து வழிபட்டு அருமையான இந்த திருத்தலத்தில் நம்முடைய உழவாரப்பணி மற்றும் விழிப்புணர்வு ஊர்வலத்தை நடத்தி நம்முடைய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அரிமா கணேசன் ஐயா அவர்கள் இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் மறைபடி மன்றத்தின் சார்பில் பல்வேறு தலங்களிலே உழவாரப்பணி செய்வதும் விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்துவதையும் சிறப்பாக செய்திருக்கிறார். அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய தலைநகரமாக விளங்குகிற இந்த தலத்தில் ஒரு 6 தலங்கள் தேவார பாடல் பெற்ற தலங்களாக விளங்குகின்றன. அதில் இது ஒரு தலம். உங்களுக்கு எல்லாம் தெரியும். பாடல் தலங்கள் 274, அண்மையில் கிடைத்த 2 தலங்கள் சேர்த்தா 276 தலங்கள் கைலாயம் உட்பட. அதில் தொண்டநாடு சொல்லப்படுகின்ற நம்முடைய பகுதியில் 32 தலங்கள் இருக்கின்றன. அதில் கடைசியாக கிடைத்த கிளியன்னூர் சேர்த்தா 33 தலங்கள். அதில் சென்னை பகுதியை சுற்றி இருக்கிற தலங்கள் ஒரு 6 தலங்கள். அதில் மயிலைய இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில், மயிலாப்பூர் கற்பகாம்பியுடனாய கபாலீஸ்வர பெருமான். அப்படியே அந்த பக்கம் வந்தீங்கன்னா திருவான்மியூர் திரிபுர சுந்தரி அம்மையுடனாய மருந்தீஸ்வர பெருமான். அப்படியே இன்னும் கொஞ்சம் கடல் பக்கமாக போனீங்கன்னா திரு ஒற்றியூர் வடிவுடை நாயகி அம்மையுடனாய படம்பக்கநாதர் திருக்கோயில். அப்படியே அந்த பக்கம் வந்தீங்கன்னா திருவேற்காடு வேதபுரீஸ்வர பெருமான், வேர்க்கண்ணம்மை உடனாய வேதபுரீஸ்வர பெருமான். அடுத்து திருமுல்லைவாயில் படுதுயர் கலையாய் பாசுபதா பரம் சுடரே என்று தன்னுடைய துயரை களைய வேண்டி சுந்தரர் பெருமான் உருக்கத்தோடு பாடிய பாடல் பெற்ற தலம். அருள் தரும் கொடியிடை நாயகி அம்மை உடனாய மாசிலாமணீஸ்வர பெருமான். நிறைவாக இந்த தலம் 6வது தலம் தாயம்மை உடனாய வலிதாயநாத பெருமான், ஜெகதாம்பாள் உடனாய திரு வல்லீஸ்வர பெருமான் என்று போட்டிருப்பார்கள். நல்ல தமிழிலே தாயம்மை வலிதாயநாத பெருமான். அந்த தலத்திலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய கணேசன் ஐயா அவர்கள் அவ்வப்போது என்னிடத்தில் தொடர்பு கொண்டு நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வார். ஆனால் ஒரு முறை அந்த நம்ம நவீன வசதியை பயன்படுத்தி, கணினி வசதியை பயன்படுத்தி ஜூம் மீட்டிங்கில் ஒரு முறை நான் பேசினேன். அதுக்கப்புறம் வருவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு இந்த இடத்திலே உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை வலிதாயநாத பெருமானுடைய திருவருள் நமக்கெல்லாம் அமைத்திருக்கிறது. உங்களுடைய பணி பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா இந்த தலம் அண்மையில் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கிற தலம், ரொம்ப சிறந்த தலங்கள்ல இது ஒரு தலம். ஏன்னா பாடல் பெற்ற தலங்களுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த வகையில் இந்த தலத்தில் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் நட்டபாடை பண்ணில அருமையான ஒரு பதிகம் கிடைத்திருக்கிறது. அந்த பதிகத்தில் சொல்லுகிறார், இந்த தலத்தை வந்து இந்த பதிகத்தை பாடினால் அவருக்கு இடர் நோய் வாராது. அதுக்கப்புறம் அல்லல் துயர்தானே, அல்லலாம் இல்லை அடையாவினை அல்லல், அல்லல் வரையாது, தீவினை வாராது, துயர் வராது. அதே போல தீரும் நலம், நலமெல்லாம் வினையெல்லாம் தீர்ந்து நலம் பெறுவோம் என்று ஒவ்வொரு பாடலிலும் இதில் நமக்கு ஏற்படுகிற இம்மை நலங்களை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட அருமையான இந்த தலத்தில் இன்றைய தினம் நாங்கள் எங்களுடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பில் மாதந்தோறும் வழிபாடு நடத்தி வருகிறோம். எங்களுடைய வழிபாடு முதல்ல வார வழிபாடு நடைபெற்றது. அது எப்பொழுது நடைபெற்றது சொன்னால், ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது தொடங்கியது. அவர்கள் தான் தொடங்கி வைத்தார்கள். சென்னை மல்லீஸ்வரர் கோயிலில் தொடங்கி வைத்தார்கள். அதுக்கப்புறம் காலச்சூழல் கருதி இதை வார வழிபாட்டை மாத வழிபாடாக நாங்கள் மாற்றி இன்றைய தினம் நாங்கள் 436வது மாதாந்திர வழிபாடு இந்த பதம் இந்த இடத்துல நாங்கள் செய்திருக்கிறோம். அதற்காக நாங்கள் வந்த இடத்துல நம்முடைய தூய்மை ஆலய தூய்மை செய்கின்ற இறைபணி மன்றத்தின் சார்பில் இங்கே விழிப்புணர்வு ஊர்வலமும் திருப்பணி முடிந்த நிலையிலே சில இடங்கள் தூய்மை செய்யாமல் இருக்க அந்த இடங்கள் தூய்மை செய்ய வேண்டும் என்றும் இவர்களை விரும்பி ஏற்பு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சூழலிலே அவெல்லாம் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு திருவருளால் ஏற்பட்டது. நம்முடைய கணேசன் அவர்கள் நீங்கள் கொஞ்ச நேரம் ஏதாவது பேசி வாழ்த்த வேண்டும் சொன்னார். பொதுவாக எல்லா பணியும் சிறந்த பணிதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாவற்றையோடு உயர்ந்த பணி என்று சொன்னால் உழவார பணி என்பதை நம்முடைய நாவுக்கரசர் பெருமான் 1200 ஆண்டுகளுக்கு முன்னாலே கையில் உழவாரம் வாயில் தேவாரம் என்று தான் சென்ற தலங்களுக்கெல்லாம் சென்று உழவாரப் பணி செய்து வைத்த பெருமகன். அவர்தான் நமக்கு வழிகாட்டி. முதல் முதல்ல உண்ணாவிரதம் இருந்ததை கண்டுபிடித்தவர் நம்முடைய நாவுக்கரசர் பெருமான் தான். பட்டீஸ்வரத்தில் அந்த பழையாறை வடதளியின் தலத்துக்கு போகிறவ அது மூடப்பட்டிருந்தது. அந்த கோயிலை திறந்து காட்டியால்தான் நான் வெளியில செல்வேன் என்று உண்ணாவிரதம் இருந்து அந்த கோயிலை வெளிப்படுத்துமாறு செய்த பெருமைக்குரியவர். அப்படி உண்ணாவிரதத்தை, உண்ணா நோன்பை காந்திக்கு முன்னாலே கண்டவர் நம்முடைய நாவுக்கரசர் பெருமான். அவருடைய வழி நின்று நீங்கள் தலங்கள் தோறும் சென்று உழவார பணி செய்வதும், அதோடு மட்டுமல்லாமல் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில் அந்த கோயிலை வலமாக, மாட வீதி வலமாகுவது ரொம்ப சிறப்பு. எங்களுடைய குருநாதர் அழகரடிகளார், மறைமலையடிகளார் தலைமானவர், அவர் சொன்னார், ஒரு தலத்துக்கு போனால் முதல்ல அந்த தலத்தை சுற்றி வர வேண்டும். அதாவது மாட வீதியால் சுற்றி வர வேண்டும். முதல்ல கோயிலுக்கு முன்னாலே மாட வீதி சுற்றி வர வேண்டும். அதுக்கப்புறம் கோபுரத்தாண்ட வந்து நின்று கோபுரத்தை வணங்க வேண்டும். அப்புறம் உள்ளே வந்து திருவங்கமாலை சொல்லிக்கொண்டு கோயில் வெளிச்சுற்றை வலம் வர வேண்டும். அப்புறம்தான் உள்ளே போய் சந்நிதிகளை வழிபட வேண்டும் சொன்னார். அந்த வகையில் நீங்கள் இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தை இந்த மாட வீதி முழுவதுமாக செய்து இந்த வலிதாயம் பகுதியை சார்ந்திருக்கிற பாடி என்று இப்பொழுது வழங்குகிறது தேவாரத்திற்கு பேர் வலிதாயம் என்று பெயர். அப்படிப்பட்ட அந்த தலத்தில் நீங்கள் விழிப்புணர்வு எடுத்துக்கின்ற வகையில் ஊர்வலத்தை நடத்தி சிறப்பித்த இந்த நாளை உங்களை எல்லாம் சந்தித்து உங்களை காணுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பை இறைவன் குருவருளும் திருவருளும் எனக்கு அருள் இருக்கிறது. அப்படிப்பட்ட உங்களை எல்லாம் பார்த்து வணங்கி மகிழ்ந்து நீங்கள் செய்கின்ற பணி மேன்மேலும் சிறந்து அமைய இந்த கோயில் சுத்தம் செய்கிற பணி மிகச்சிறப்பான பணி. ஏன்னா நாமெல்லாம் கோயிலுக்கு போனால் சுத்தமாக இருக்கிறது இல்லை. அங்கே கொடுக்கிற அந்த அருள் பிரசாதங்களை எல்லாம் சாப்பிட்டு விட்டு அங்கேயே போட்டு விட்டு வருவோம். வாழைப்பழ தோலை வாழைப்பழம் சாப்பிட்டு தோலை அப்படி வீசிட்டு வருவோம். அடுத்தவன் வந்தால் வழுக்கி விழுவானேன்றது நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. அது கோயிலை தூய்மை அசுத்தப்படுத்துகிறோமே என்கிற எண்ணமும் நமக்கு கிடையாது. ஆனால் இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லிதான் தெரிய வேண்டியதாக இருக்கிறது.
நான் அண்மையில் இலங்கைக்கு போயிட்டு வந்தேன், பல முறை சென்றிருக்கிறேன். அந்த இலங்கையில் போனீங்கன்னா ஒரு கோயிலில் கூட ஒரு சிறிய தூசு கூட பார்க்க முடியாது. அவ்வளவு தூய்மையாக பாதுகாக்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவோ இடர்பாடுகள் அந்த மக்களுக்கு. விடுதலை போராட்டம் நடைபெற்று இப்போ பல அழிவுகளுக்கு பின்னாலே மீண்டும் ஏதோ வளர்ந்திருக்கிறார்கள். அங்கே கோயிலில் எந்த கோயிலுக்கு போனாலும் சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் ஒரு சிறிய தூசு கூட அங்கே பார்க்க முடியாது. அவ்வளவு தூய்மையாக காப்பாற்றுகிறார்கள். என்ன காரணம்? அந்த மக்கள், கோயிலுக்கு செல்கிற மக்கள் அங்கே தூய்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார். எங்கே சுத்தம் இருக்கிறதோ அங்கே பெருமான் இருப்பார். நம்முடைய சைவத்துக்கு சுத்த சைவம் என்று பெயர். சுத்தமாக இருக்கணும், முதல்ல மனசு சுத்தமாக இருக்கணும். நாம் செல்லுகிற இடம் தூய்மையாக இருக்க வேண்டும். நாம் வைத்துக் கொண்டிருக்கிற கோயில் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அப்படி சுத்தமாக இல்லாத காரணத்தால் நம்முடைய கணேசன் ஐயா அவர்களும் அவருடைய நண்பர்களுமாக சேர்ந்து ஆலயம் தூய்மை செய்யும், ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைபணி மன்றம் என்று தொடங்கி இருக்கிறார்கள். அப்படியாவது நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள மாட்டோமா என்று. அதனால நாம் ஒரு நாள் வந்து இவங்க செய்துட்டு போறாங்க. மற்ற நாட்களில் இந்த பகுதி மக்கள் இந்த கோயிலை தூய்மையாக பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வை இந்த மக்களுக்கு ஏற்படுத்துகின்ற வகையில இந்த மாடவீதி வழியாக ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி சிறப்பித்திருக்கிற உங்களுக்கும், தொடர்ந்து இந்த பணியை செய்கின்ற உங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் கருணையினாலே எல்லா விதமான நலங்களும் உங்களுக்கு அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல என்னுடைய வழிபடு கடவுளை வேண்டி உங்கள் அனைவரையும் வாழ்க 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 என்று வாழ்த்தி, அருமையான இந்த இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைபணி மன்றத்தை நடத்தி கொண்டிருக்கிற அரிமா கணேசன் அவர்களுக்கும், அவருக்கு துணையாக இருக்கின்ற உழவார பணியை செய்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தையும் பாராட்டையும் சொல்லி என்னுடைய உரையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்ப மறுப்புவனத்து அரசே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, மறையானே போற்றி போற்றி, அருள் தரும் தாயம்மையுடனாய வலிதாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நம்ம கோயிலில் சுற்றி வரும்போது பொதுவாக திருவங்கமாலை சுற்றி வரணும். நீங்கள் மாடவீதியில் சுற்றி வந்திருக்கிறீங்க, அது ரொம்ப சிறப்பு.
இன்னைக்கு காலையில் வேற படிச்சாங்க இவங்கெல்லாம்.
ஆனால் அந்த இதில் வந்து உடம்பு உறுப்புகள் அத்தனையும் இறைவனை நோக்கி இருக்க வேண்டும் என்று நம்முடைய நாவுக்கரசர் பெருமான் அதில் சொல்லுகிறார். தலைனா சாமியை வணங்கணும், கையினா பூ பறித்து போடணும், அப்படி கால்னா கோயிலை வலம் வர வேண்டும் என்று ஒவ்வொரு உறுப்புகளையும் சொல்லி அது இறைவனுடைய பணிக்கே செயல்பட வேண்டும் என்ற உணர்வோடு அந்த பதிகத்தை பாடி, அவருக்காக பாடல, அவர் நமக்காக பாடினார். 1200 ஆண்டுகளுக்கு முன்னாலே நமக்காக பாடி அந்த ஒவ்வொரு உறுப்பையும் இறைவனுக்கு எப்படி நாம் அர்ப்பணிக்க வேண்டும் என்று அவர் அருமையாக சொல்லியிருக்கிறார். அதனால நாள்தோறும் அந்த பதிகத்தை கோயிலுக்குள்ள வலமாக வந்து வருகிற போது சொல்லிக்கொண்டே வர வேண்டும். நீங்கள் இங்கே சொல்லி அதை வலமாக வந்திருக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு சிறப்புக்குரியது. நாவுக்கரசர்.
திரு அங்கமாலை.
தலையே நீ வணங்காய், தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து, தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து, தலையாலே பலி தேரும் தலைவனை, தலையாலே பலி தேரும் தலைவனை, தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எண்தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை கண்காள் காண்மின்களோ செவிகாள் கேண்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகாள் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மதயானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய்.
அதனால் ஒரு சிறப்புக்குரியது நாவுக்கரசர் பெருமானுடைய வழியை ஒற்றி அங்கமாலையை கோயிலில் தினந்தோறும் வழிபாடு செய்கிற போது அதை சொல்லிக்கொண்டே வலம் வருவதும், அவர் செய்த அந்த உழவாரப் பணியை தொடர்ந்து செய்வதும், கோயிலை தூய்மைப்படுத்துவதும், விழிப்புணர்வு வகையில் நீங்கள் செய்கின்ற இந்த ஊர்வலங்கள் எல்லாம் மேன்மேலும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன்.
சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையும் மன்னா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, அடியார்கள்லாம் இருந்த இடத்துல இருந்து அப்படியே ஐயா திருவடியை வணங்குற மாதிரி கொஞ்சம் நமஸ்காரம் பண்ணுங்க பாவம். ஏன்னா இருக்கிற